மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. லட்சுமண்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க கௌதமோட தம்பி ராகுல். இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? மாயாவுக்கு கல்யாணம் பண்ணணுன்னா அவங்க அக்காவுக்கு வந்து கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் நான் மாயா கழுத்தில் தாலி கட்டுவேன்னு மாப்பிள்ளை வந்து சொல்லிட்டாப்ல. வேறு வழியே இல்லை. கௌதமும் வந்து இங்கேயும் எங்கேயும் வந்து தேடி பார்த்தா மாப்பிள்ளை கிடைக்கும்னு. அதுக்கப்புறம் ஒரு கல்யாண ஏற்பாடை பண்ணான், அது செட் ஆகலை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசித்தோம். மதுமிதாவுக்கு ஏன் கௌதமே பேசி முடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அப்போனா எந்த மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணாத ஒரு பொண்ணுக்கு எங்கள் அண்ணனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா? ஏடா அது என்ன சொன்னாலும் தப்பு தப்பாகவே முடியுது. அப்படி இல்லைப்பா, இப்போ மாயா வந்து இங்கே சொகுசாக வந்து இருந்திருக்கா. அவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்னா நமக்கு ஒரு ஏதாவது ஒன்று வேணும்ல பிடிமானம். அந்த பிடிமானத்துக்கு தான் உங்கள் அண்ணனுக்கும் மதுமிதாக்கும் கல்யாணம் நடக்குது. அப்போனா எங்கள் அண்ணனுக்கு விருப்பப்பட்டு இந்த கல்யாணம் நடக்கலை, நீங்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தான் இந்த கல்யாணம் வந்து நடக்குதா? ஏன்ப்பா எதுக்கு எடுத்தாலும் வந்து மாறி மாறி பேசிகிட்டு இருக்க? அவள் எப்பேற்பட்ட பொண்ணு தெரியுமா? ஏகப்பட்ட பேருக்கு வந்து பாடம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அவன் இந்த குடும்பத்துக்கு வந்தானா நம்ம குடும்பத்தை வந்து பிரிக்க மாட்டா. இன்னொன்று சொத்து பத்தெல்லாம் நம்ம கூடயே தானே இருக்கும், அதுக்காக தான். அப்போனா சொத்துக்காக தான் பண்ணுறீங்க, எங்கள் அண்ணனுக்காக இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்தை நான் நடத்தவே விட மாட்டேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம ராகுல். இதை கேட்டோன்னே வேணாம் வேணாங்கிற மாதிரி லட்சுமணன் வந்து சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து சகுந்தலா தான் அண்ணனால் சமாளிக்கவே முடியல அந்த இடத்துல. ஒரு பக்கம் சந்தோஷம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க ராகுல். நீங்கள் எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நான் என்னடா நம்பிக்கை துரோகம் பண்ண புரியவே இல்லையே. நீங்களும் எனக்கு இன்னொரு அண்ணன் தான் நினச்சேன். ஆனால் மதுமிதா போல் ஒரு பொண்ணை பார்த்து எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருக்கீங்க. நானும் நடந்த விஷயத்தெல்லாம் கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் நான் வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ அப்படி என்ன விஷயத்த தான் கேட்டேன்? மதுமிதா மாதிரி ஒரு சூப்பரான பேரை பார்க்கவே முடியாது. உங்கள் அண்ணனுக்கும் மதுமிதாக்கும் ஜோடி பொருத்தம் அப்படி பொருத்தமாக இருக்குது. நீங்கள் வேணால் என்ன வேணான்னு சொல்லிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன். எங்கள் அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த கல்யாணம் வந்து இல்லை. அவங்க பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டிருக்காங்க, அதுக்காக தானே அந்த கல்யாணம் வந்து ஏற்பாடெலாம் வந்து தடபுடலாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கடா. உன் வயசுக்கு உனக்கு அப்படி தான் யோசிக்க தோணும். ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுடா. ஆயிரம் விஷயம் நான் பார்ப்பேன். நீ உங்கள் அண்ணனோட வாழ்க்கையை வந்து பார்த்துட்டு இருக்கியே, நான் என் ஃப்ரெண்டோட வாழ்க்கையை நான் பத்திரமா பார்த்துப்பேனா மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சந்தோஷும் அபர்ணாவும். ராகுல் வந்து இதை கொஞ்சம் கூட காதுலயே வந்து வாங்கிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நீங்கள் பண்ணுற தப்பை வந்து வெளியில் நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறனால என் கோவத்தில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருந்து அப்படியே கண்ணா அப்படின்னு சத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நான் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுவேன் கண்டிப்பான்னு சொல்லி அபர்ணா வந்து தடுத்தோம், நம்ம சந்தோஷ் தடுத்தோம், கேட்காம ராகுல் மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. கார் ஓட்டிகிட்டே போகிறப்ப எப்படி இந்த கல்யாணத்துக்கு அண்ணனால் சம்மதம் வந்து சொல்ல முடிஞ்சிச்சு, ஒன்றுமே புரியல. அப்போனா அண்ணன்ட்ட கேட்டப்போ கூட அவங்களும் வந்து பட்டும் படாமல் தான் பதில் சொல்லியிருக்காங்க. அண்ணனால் பேச முடியாத விஷயத்த நான் அவங்க தம்பியாக இருந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டி காட்டுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே மதுமிதா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீங்கள் மதுமிதா தானே? ஆமாம், நான் வந்து ராகுல். ஓ, கௌதம் பழனிசாமியோட தம்பி தானே நீங்கள்? ஆமாம், நான் தம்பி தான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க, நான் அவங்களுக்கு பாடம் வந்து சொல்லித்தரணும் அப்படின்னு யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க. அண்ணி முதல்ல நான் சொல்கிறது முதல்ல கேளுங்க, காஃபி குடிச்சிட்டே உங்கள்கிட்ட வந்து பேசணும். ஏன் காஃபி சாப்பிட்டே பேசணும், வீட்டுக்கு போனீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டே வந்து பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. நான் கொஞ்சம் பர்சனலாக பேச வேண்டியதெல்லாம் இருக்குது, காஃபி ஷாப்பில் பேசுனா எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள், நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லி மதுமிதா எவ்வளோ மல்லு கட்டுறாங்க. அவசியம் பேசி தான் ஆகணும் வாங்கன்னு சொன்னோன்னே ஒரு காஃபி ஷாப்பில் சின்னதாக மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் வந்து சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே யதார்த்தமாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஓகே ஓகே, உங்கள் பேச்சு நடவடிக்கையிலேயே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி கால் மேலே கால் போட்டுட்டு ராகுல் மாட்டுக்கும் மதுமிதாவை வந்து மதிக்காமல் பேசுகிறத காது கொடுத்து வாங்காமல் அப்படியே பேசுகிறாங்க. நீங்கள்லாம் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி வாழ்க்கைக்கு ஓகேன்னு சொல்லிட்டீங்க, கரெக்டாக எங்கள் அண்ணனுக்கு இருக்கிற வசதிக்கு வந்து உங்களால் வர முடியுமா? ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சில பல விஷயத்தெல்லாம் வந்து ஏற்றுக்கணும். அதுக்காக தானே ஜீவாக்காவை கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு சொல்கிறீங்க. உங்கள் தம்பிக்காவெல்லாம் நீங்கள் ஒத்துக்கலை, இந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதுக்காக தான் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் பேசின இந்த ரெண்டு நிமிஷத்துலேயே உங்களை பற்றி இருக்கிற மொத்த விஷயத்தையும் வந்து நான் எடுத்துட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல ராகுல் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காப்புல. இது எல்லாத்தையும் பார்த்தோன்னே, ஓ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஓகே என்ன பண்ணுறது, என்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஓகே இதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறது எனக்கு ஒரு நொடி போதுங்கிற மாதிரி அமைதியாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, ஓகே இவ்வளோ நேரம் நீங்கள் பேசிட்டீங்க, நான் குறுக்க பேசுகிறதுக்கு எனக்கு எவ்வளோ நொடி இருக்கும், அதெல்லாம் இருப்பினும் வந்து நான் கேட்டுகிட்டே இருக்கேன், இப்போ நான் பேசுகிறேன் நீங்கள் கேளுங்கன்னு சொன்னோன்னே சொல்லுங்கங்கிறாங்க. இந்த கல்யாணம் எப்படி முதல்ல நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் வந்து பொண்ணுன்னு எனக்கே தெரியாது. என் தங்கச்சியை தான் வந்து உங்கள் வீட்டில் வந்து பேசியிருக்காங்கன்னு நினச்சி போனோம். இவர் கூடலாம் என்னால் வந்து கல்யாணம் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது நானும் சொன்னேன். உங்கள் அண்ணனும் வந்து இவ கூடலாம் கல்யாணம் பண்ணிட்டு டெய்லியெல்லாம் சண்டைலாம் போட முடியாதுன்னு உங்கள் அண்ணனும் சொல்லி இந்த விஷயத்தை வந்து அங்கேயே முற்றுப்புள்ளி வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். அப்புறம் சந்தர்ப்பம் சூழ்நிலை இது எல்லாத்துக்கும் வந்து காரணமாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு பேரும் ஹோட்டலில் மீட் பண்ணது, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னது, அப்புறம் ப்ரெஸ்ஸில் வந்து இதெல்லாம் எழுதுனதுன்னு அப்படியே எங்கள் வாழ்க்கை வந்து மாறிடுச்சு. நடந்த உண்மையெல்லாம் வந்து பொய்யை உண்மையாக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் இப்படி பேசுனீங்க, இப்போ கூட உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க.
அதாவது நான் உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல டோட்டலாக விருப்பம் இல்லை. கேட்டால் பணத்துக்காகங்கிறீங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறீங்களா? தயவு செஞ்சு நிப்பாட்டிடுங்க. எனக்கு துளி கூட வருத்தம் கிடையாது. உங்கள் அண்ணன்ட்ட பேசுங்க, உங்கள் அண்ணன்ட்ட பேசி நிப்பாட்டுங்க. அதனால எனக்கு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. எனக்கு டைம் ரொம்ப முக்கியம் தம்பி. எனக்காக என் ஸ்டூடெண்ட் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு என்னோட எதிர்காலம்லாம் அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது தான் என்னோட வேலை. நீங்கள் கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாலும் பிரச்சனை இல்லை, சம்மதம் சொல்லலையா எனக்கு ரொம்ப நல்லது. என் டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு இன்னொரு சந்தர்ப்பம் வந்து கண்டிப்பாக அதிகமாகவே கிடைக்கும். இப்போதைக்கு என்கிட்ட வந்து ஐம்பது பேர் படிக்கிறாங்க. நான் நூறு பேரை வந்து நல்லபடியாக படித்து அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்து சூப்பராக வந்து கொண்டு வரணும் தான் என்னோடய ஃப்யூச்சரே எதிர்காலமே இருக்குன்னு கெத்தாக வந்து பேசுகிறாங்க. அப்போனா இவங்க பணத்துக்காக ஆசைப்படலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இதே மாதிரி தானே லட்சுமணனும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட எதிர்காலமே வந்து மற்றவங்களுக்கு படிப்பு வந்து சொல்லி கொடுக்கறதுன்னு. இது தெரியாமல் நம்ம தப்பு பண்ணிட்டோமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ராகுல் வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. ராகுல் வந்து அவங்க அண்ணன்ட்ட வந்து பேசலான்னு சொல்லிட்டு அப்பன்னு பார்த்து சந்தோஷம் அபர்ணாவும் வராங்க வீட்டுக்கு. ராகுல் என்ன குட்டி கலாட்டா பண்ணி வச்சிருக்கான்னு தெரில. இந்த கல்யாணம் நடக்கிறதே வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, புளியங்கொம்பா ஆகி போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம சந்தோஷம் அபர்ணாவும். இந்த தகவலை வந்து கௌதம் கிட்ட சுத்தமாக ஷேர் பண்ணவே இல்லை. ராகுல் வந்து பாட்டமாக வந்தோன்னே என்னடா ஆச்சு, என்னடா இவ்வளோ பாட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு சுத்தமாக புரியவே இல்லை. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அண்ணியை பார்த்தேன் பேசினேங்கிற மாதிரி சொல்கிற.